بسم الله الرحمن الرحيم.
பெயர் அஸ்கர், நான் காத்தான்குடியிலிருந்து இருக்கின்றேன். எங்க நாட்டுல நிறைய வங்கிகள் எல்லாம் இருக்குது. அதுல எப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு 10,000 ரூபாய் காசை கொண்டு போய் போட்டா அவங்க அதுல வார வட்டியில எங்களோட அக்கௌண்ட்லயும் ஒரு சிறிய சதவீதத்தை தராங்க. இப்ப நாங்க சில இங்க உள்ள ஆட்கள் எப்படின்னு சொன்னா, லெட்டர் ஒன்று எழுதி கொடுத்துட்டு அந்த தார வட்டி எங்களுக்கு வானா, எங்களோட பணமும் உங்களோட பேங்க்ல பாதுகாப்பா இருக்கட்டும், தேவைப்படுற டைம்ல எடுத்துக்கொள்றாங்க. இது நபி வழி எப்படி கூடுமா இஸ்லாத்தின் பார்வையில என்றதுதான் என்னுடைய கேள்வி.
சரி, அதாவது இலங்கையில வங்கிகள்ல நம்ம சேமிப்பு செய்யும் பொழுது நமக்காக வட்டியை அவங்களை வர வைக்கிறார்கள். சில சகோதரர்கள் என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு வட்டி வேணாம், எங்களோட அசலை மட்டும் தாங்க என்று எழுதி கொடுத்து விடுகிறார்கள். இந்த சூழ்நிலையில் நாங்கள் இப்படி நடப்பது சரியான்னு கேட்கிறாங்க. வட்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெள்ள தெளிவாக தடுக்கப்பட்டு இருக்கிறது. நம்ம வட்டி வாங்குவது பயங்கரமான அல்லாஹ்வுக்கு எதிராக போர் செய்வது என்ற அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நிரந்தர நரகத்தில் கொண்டே தள்ளிரும் வர சொல்றான். ஒமன் ஆத பவுலாய் அஸ்ஹாபுன்னாரி ஹும்பியா காலிதும். யார் வந்து இந்த அறிவுரை தெரிந்த பிறகு வட்டியை வாங்குகிறார்களோ அவர்கள் நரகவாசிகள், அது என்றென்றும் நிரந்தரமாக இருப்பார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அந்த வகையில நீங்க வங்கியில வட்டி வாங்கினாலும் வட்டி வட்டி தான், நம்ம தானே வாங்குறோம். வாங்கி வேற ஆளுக்கு கொடுத்தாலும் நம்ம வாங்கினது வாங்கினது தான். திருடி விட்டு தர்மம் செஞ்சா சரியா வருமா? நாம திருடி விட்டு நான் நானா வைத்துக் கொண்டேன், தர்மம் தானே செஞ்சேன் அப்படின்னு சொல்ல முடியாது. சில உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னா, அதாவது வட்டியை நம்ம வாங்கி கக்கூசு கட்டிக்கிறலாம், வட்டியை வாங்கி வந்து வேற யாருக்காவது நன்மை எதிர்பார்க்காம கொடுக்கலாம். நன்மை எதிர்பார்க்காம கொடுக்கறதே மார்க்கத்தில் கிடையாது. எதை செஞ்சாலும் நன்மை எதிர்பார்த்து தான் கொடுக்கணும். இப்படி சில பத்துவாக்கள்லாம் கொடுக்குறாங்க. நம்ம என்ன சொல்றோம்னு கேட்டா, அல்லாஹ் வந்து வட்டியை வந்து ஹராமாக்கிட்டான், வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அது வங்கி வட்டியா இருந்தாலும் எந்த வட்டியா இருந்தாலும் சரி, அதுல வந்து இந்த சில சகோதரர்கள் வேணாம்னு எழுதி கொடுக்குறாங்களே, அதுதான் சரியான ஒரு வழிமுறை என்பதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் இன்னொன்றையும் நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா நம்ம ஏமாந்து விடவும் கூடாது. என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம வாழக்கூடிய காலத்துல வந்து பணத்தினுடைய மதிப்பு வந்து நாளுக்கு நாள் இறங்கிக்கிட்டே போகிறது. எல்லா அரசாங்கங்களும் ஒரு மோசடியாக என்ன செய்யறாங்க, நம்முடைய பணத்தினுடைய மதிப்பை அவங்க வந்து சட்டவிரோதமான முறையில சுருட்டி கொண்டு இருக்கிறார்கள். எப்படியெல்லாம் சுருட்டுறாங்க? இப்ப வந்து ஒரு ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், ஒரு மூட்டை நெல் எவ்வளவு ரூபாயோ அதே ரூபாய்க்கு வந்து ஒரு பவுன் நகை இருந்தது. ஒரு பவுன் நகைக்கு அந்த விலை தான், தங்கத்துக்கு அந்த விலை தான், ஒரு மூட்டை நெல்லுக்கு அந்த விலை தான் என்கிற மாதிரி ஒரு பொருளாதார நிலைமை இருந்தது. இன்றைக்கு என்ன நிலவாச்சுன்னு கேட்டா, தாறுமாறா அதனுடைய பணங்கள்லாம் வந்து அதிகரித்திருக்கிறத பார்க்கிறோம். இப்ப நம்ம ஒரு 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு 25 ஆண்டுக்கு முன்னாடி ஒரு இடத்தை, ஒரு வீட்டை, ஒரு மனையை வாங்கி போட்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு அது 1 லட்சம் ரூபாய் மதிப்புடையதா இருக்காது.
நீங்க 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு மனையை வாங்கி போட்டிருந்தீர்களே ஆனால் இன்றைக்கு அதனுடைய மதிப்பு என்னவா இருக்கும்? அது பல லட்சங்கள், 30 லட்சம், 40 லட்சம், ஒரு கோடி கூட போயிருக்கும். அப்ப அந்த அன்றைக்குள்ள அந்த 1 லட்சம் ரூபாயுடைய மதிப்பும் இன்றைக்கு உள்ள 1 லட்சம் ரூபாயுடைய மதிப்பும் சமமா? கண்டிப்பா சமம் கிடையாது. நம்பர் தான் 1 லட்சமே தவிர இந்த 1 லட்சத்துக்கு என்ன வாங்கலாம்னு பார்க்கணும், அந்த 1 லட்சத்துக்கு என்ன வாங்கலாம்னு பார்க்கணும். அந்த 1 லட்சத்திற்கு பெரிய ஒரு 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 கிரவுண்டு நிலைமை வாங்கலாம். நம்ம வச்சுக்கிற இப்போ உள்ள 1 லட்சத்துக்கு அதுல ஒரு 1% கூட வாங்க இயலாது. அப்ப இந்த பணம் வந்து நம்மளை பேர் தான் 1 லட்சமா இருக்கே தவிர அரசாங்கம் மோசடி பண்ணி என்ன செய்யறாங்க, அந்த பணத்துடைய மதிப்பை எல்லாம் குறைத்து அவங்க லாபத்தை சுரண்டி கொண்டிருக்கிறார்கள். இப்ப நம்ம ஒரு ஆளுக்கு என்ன செய்யறோம், ஒரு ஆள் கடனே கொடுக்குறோம்னு வைங்களேன், கடன் கொடுத்து வாங்கினா கூட நம்ம லாஸ் ஆக்கி விட்டுறாங்க. நம்ம ஒரு ஆள்கிட்ட 5 லட்ச ரூபா கடன் கொடுப்போம். எதுக்காக கொடுப்போம்? நம்முடைய ஒரு மகளுக்கு திருமணம் பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏதாவது நாங்கள் நெட்டமா ஏதாவது போடுவோமேன்னு ஒருத்தர் சேர்த்து வச்சிருப்பாரு. அவர்கிட்ட போய் ஒருத்தர் கடன் கேட்பார், கொடுத்துருவாரு. 5 வருஷம் கழிச்சு இவர் திருப்பி கொடுப்பாருன்னு வைங்க, திருப்பி கொடுக்குற 5 லட்சம் ரூபாயும் அவர் அன்னைக்கு கொடுத்தாரு அந்த 5 லட்சம் ரூபாய் சமமா? கிடையாது. அந்த 5 லட்சம் ரூபாய்க்கு அவர் வாங்கியிருந்தால் எவ்வளவோ நகைகள் அதிகமாக வாங்கியிருக்கலாம். இந்த 5 லட்சம் ரூபாய்க்கு வந்து அதுல காவாசி நகை கூட வாங்க இயலாது. இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இந்த வங்கியில பணம் போடுவதிலையும் இந்த மாதிரி லாஸ் நமக்கு வருகிறது. எப்படி வருது? நீங்க வங்கியில சேமிப்புக்காக வேண்டி ஒரு 10 லட்சம் ரூபாய் போட்டு வைக்கிறீங்க. அவன் வட்டி தர்றதை வேணான்னு வேற சொல்லிடுறோம், கரெக்டா அல்லாஹ் பயந்து சொல்லிடுறோம். அப்புறம் ஒரு 5 வருஷத்துக்கு பிறகு அந்த 10 லட்ச ரூபாய் எடுக்கிறீங்க. எடுத்தீங்கன்னா அது உண்மையில அந்த 10 லட்ச ரூபாயா? இல்ல, நீங்க போடும்போது இருந்த 10 லட்ச ரூபாய் இருக்க, அதுக்கு வாங்க வேண்டிய பொருள் என்னங்கிறத கணக்கு பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க வாங்குற 10 லட்ச ரூபாயுடைய மதிப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம லாஸ் ஆயிருப்போம். சேமிப்பின் மூலமாக வங்கியில சேர்த்து வைக்கிற காரணத்தினால் நமக்கு நஷ்டம் தான் ஏற்பட்டிருக்கு. வட்டி வாங்குறான அவனுக்கும் நஷ்டம் தான். ஏன்னு கேட்டா 5 லட்ச ரூபாய்க்கு வட்டி வாங்கினான்னா ஒரு 50,000 ரூபாய் வாங்கியிருப்பான் 5 வருஷத்துல. ஆனால் அதனுடைய மதிப்பை பாத்தீங்கன்னா காவாசியா குறைஞ்சு போச்சு. இப்ப அவ்வளவு லாஸ் ஆயிரும். அப்ப வட்டியே வாங்கினா கூட அவனும் நஷ்டப்படுகிறான். வட்டி கொடுக்குறான ரூபாய்க்கு அவனும் நஷ்டப்படுகிறான். வட்டி வாங்க மாட்டோம்னு சொல்றவனும் அதிகம் நஷ்டப்படுகிறான். அப்ப வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னா நம்ம கொடுத்த ரூபாயை தான் நம்ம திருப்பி வாங்கணும். அப்படி தராம எல்லா நாடுகள்லையும் அந்த அரசாங்கத்தினுடைய சூழ்ச்சியின் காரணமாக நம்முடைய பணத்தினுடைய மதிப்பு வந்து லாஸ் ஆகி கொண்டே இருக்கிறது. அதனால நீங்கள் வங்கியில வந்து ரூபாயா போட்டு வைக்காம ஒரு லாக்கர்ல நகையா வாங்கி வச்சீங்கன்னா, எதுக்கு பணமா சேர்த்து வைக்கிறீங்க? ஒரு நகையா சேர்த்து வச்சீங்கன்னா அதனுடைய மதிப்பு என்ன செய்யாது? நகையை கொண்டுதான் எல்லா விதமான மதிப்புகளும் தீர்மானிக்கப்படுகிறது. ஒரு தேவைக்கு செக்கு டிடி எடுப்பதற்கு ஒரு அக்கவுண்ட் வேணும் என்பதற்காக வேண்டி குறைந்தபட்ச அளவுல பணத்தை வங்கியில போட்டுக்கொண்டு மீதி உள்ள ரூபாய்கள் இருக்குமேயானால் அதை நகையாக வாங்கி உங்க கையில கூட வைத்துக் கொள்ளுங்கள். அது பாதுகாப்பற்றது கருதினீர்களேயானால் ஒரு லாக்கர்ல வைத்துக் கொண்டீர்களேயானால் அது வந்து இன்னைக்கு 5 லட்ச ரூபாய்க்கு நகையை வாங்கி வச்சீங்கன்னா 5 வருஷம் கழிச்சீங்கன்னா அது 25 லட்ச ரூபாய் தான். அப்ப நீங்க இந்த வட்டி வாங்கிட்டு லாஸ் ஆகுறான அந்த மாதிரிலாம் ஆகாம நீங்க பல மடங்கு லாபம் அடையக்கூடிய, லாபமும் அடையல, கரெக்டான மதிப்புல நம்ம என்ன வச்சோமோ அது கிடைக்கிறது. 5 பவுன் நகை வச்சா 5 பவுன் அப்படி இருக்கிறது என்கிற நிலைமை உண்டாகிவிடும். அதனால வங்கியில வட்டி தந்தாலும் நீங்க வாங்காதீங்க. வட்டின்னு சொல்லித்தானே தர்றான், ஆனா உண்மையில வட்டி தரல, நம்ம லாஸ் தான் ஆகுது. இருந்தாலும் வட்டின்னு சொல்லி அவன் சொல்ற காரணத்தினால அதுல விழுந்து விடாமல், வட்டி வாங்கி விடாமல், நம்ம வந்து நஷ்டம் பட்டு விடாத வகையில் அறிவுபூர்வமாக சிந்தித்து இருப்புகளை ரூபாயாக இருப்பு வைத்து விடாமல் ஒரு இடமாக இருப்பு வையுங்கள், நகையாக இருப்பு வையுங்கள். ஒரு இடத்தை வாங்கி போடுங்க. காசு வைத்திருந்தால் என்ன செய்யுங்க, ஒரு இடத்தை வாங்கி போடுங்க. பணத்தை சேர்த்து உலகத்துல எந்த நாட்டில் உள்ளவர்களா இருந்தாலும் சரி, காசாக சேர்த்து வைத்திருந்தீர்களே ஆனால் நீங்க சேர்த்து வைக்கிற காசு தினமும் அதனுடைய மதிப்பு இறங்கி கொண்டே வரும், குறைந்து கொண்டே வரும், எல்லாரும் நஷ்டப்பட்டு கொண்டே இருப்போம் என்பதை கவனத்தில் கொண்டு இந்த வங்கியில பணம் சேர்த்து வைக்கிறதுல என்ன செய்யுங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக செயல்படுங்கள் என்பதை கூடுதலாக சொல்லிக் கொள்கிறோம்.